யோசிச்சு பாருங்க, மனித குலத்தோட மிக மிக பழமையான நூல்கள்ல ஒன்ன நாம இத்தனை காலமா முற்றிலும் தவறா புரிஞ்சுகிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பழமையான வேதங்களை பத்தின ஒரு புரட்சிகரமான பார்வையை தான் பார்க்க போறோம். இது வேதங்களை பத்தி நீங்க நினைச்ச எல்லாத்தையும் மாத்த போகுது.
பொதுவா வேதங்கள்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் என்ன தோணும்? சூரியன், மழை, நெருப்புன்னு இயற்கைய வணங்குற சில எளிய பாடல்கள், அப்படித்தானே? ஆனா ஒருவேளை அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் அதுல மறைஞ்சிருந்தா, நம்ம மனசோட செயல்பாடுகளையே விளக்குற ஒரு ரகசிய வரைபடமா அது இருந்தா? Sri Aurobindo எழுப்பின கேள்வி இதுதான். அதோட பதில் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமானது.
வேதங்களை நாம வழக்கமான முறையில பார்க்க ஆரம்பிக்கும்போது சில பெரிய சிக்கல்களை சந்திக்கிறோம். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய ஜிக்ஸா பசில் மாதிரி. சில முக்கியமான துண்டுகள் காணாம போயிருக்கு, மத்த துண்டுகள் ஒன்னோடு ஒன்னு சேரவே மாட்டேங்குது. பல நூற்றாண்டுகளா பெரிய பெரிய அறிஞர்களை கூட இது குழப்பத்துல ஆழ்த்தியிருக்கு.
வழக்கமா சொல்லப்படுற கதை இதுதான். அந்த காலத்துல இருந்து ரிஷிகள் இயற்கையோட சக்திய பார்த்து பிரமிச்சு போனாங்க. சூரியனை பார்த்தாங்க, காத்த உணர்ந்தாங்க, அதையெல்லாம் தெய்வங்களா உருவகப்படுத்தி பாடல்கள் பாடினாங்க. சொல்லப்போனா இது ஒரு கவிதையோட கலந்த ஒரு ஆரம்பகால அறிவியல் மாதிரி. பெரும்பாலான ஆய்வாளர்களோட தொடக்க புள்ளி இதுதான்.
இங்கதான் விஷயமே கொஞ்சம் சிக்கலாகுது. உதாரணத்துக்கு சோமதேவனையே எடுத்துக்குவோம். முதல்ல அவர் ஒரு செடியா வர்றாரு, யாகங்கள்ல பயன்படுத்துற ஒரு உண்மையான செடி. ஆனா போக போக அவர் முற்றிலும் வேற ஒரு விஷயமா மாறிடுறாரு. சந்திரனோட கடவுளா, ஏன் மனித மனதோட ஒரு குறியீடா கூட ஆயிடுறாரு. ஒரு செடி எப்படி மனசோட ஒரு குறியீடா மாற முடியும்? இது ஒரு பெரிய கேள்விக்குறி இல்லையா?
இந்த புதிரை Sri Aurobindo அவரோட வார்த்தைகள்லயே ரொம்ப அழகா சொல்றாரு. வேதத்துல இருக்கிற அந்த எளிமையான இயற்கை வழிபாட்டுக்கும் அதுக்கப்புறம் வர உபநிடதங்கள்ல இருக்கிற ஆழமான ஆன்மீக கருத்துக்களுக்கும் நடுவுல ஒரு பெரும் பிளவு இருக்குன்னு அவர் சொல்றாரு. நாம பொதுவா ஏத்துக்கிட்ட விளக்கங்களால இந்த பிளவை இணைக்கவே முடியல.
அப்போ இந்த புதிருக்கு என்னதான் விடை? Sri Aurobindo இந்த மொத்த வேத ரகசியத்தையும் திறக்க ஒரு சாவி இருக்குன்னு சொல்றாரு. அது ஒரு உளவியல் சாவி.
இதோ அந்த சாவி. சமஸ்கிருத வார்த்தைகளுக்கு ரெண்டு அர்த்தம் இருந்துச்சு. ஒன்னு தண்ணீர் அல்லது நெருப்பு மாதிரியான நேரடியான வெளிப்படையான அர்த்தம். ஆனா அதுக்குள்ளேயே மறைஞ்சு இன்னொரு உள்மனம் சம்பந்தப்பட்ட உளவியல் அர்த்தமும் இருந்துச்சு. அரவிந்தரை பொறுத்த வரைக்கும் இது தற்செயலா நடந்ததில்ல, இது வேணும்னே உருவாக்கப்பட்ட ஒரு ரகசிய குறியீடு.
அவர் சொல்றது உண்மையா இருந்தா அதோட விளைவு ரொம்பவே ஆச்சரியமானது. இந்த உளவியல் சாவிய பயன்படுத்தி நம்ம வேதங்களை படிக்கும்போது அது வெறும் பழங்கால சடங்குகள் அடங்கிய ஒரு புத்தகமா இல்லாம மனிதனோட ஆன்மீக பயணத்துக்கான ஒரு முழுமையான தெளிவான வழிகாட்டியா மாறுது.
முழு வேதத்துக்கும் ஒரு புதிய அர்த்தம் கிடைக்குது. சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நிஜத்துல எப்படி வேலை செய்யுது? வாங்க, இந்த உளவியல் சாவி வேதத்தோட அர்த்தத்தை எப்படி அப்படியே புரட்டி போடுதுன்னு பார்க்கலாம்.
இந்த மாற்றம் எவ்வளவு ஆழமானதுன்னு இந்த அட்டவணைய பாருங்க. உதாரணத்துக்கு யக்ஞம்ங்கிற வார்த்தைய எடுத்துக்கலாம். வழக்கமா இது நெருப்பு மூட்டி செய்யற யாகத்தை குறிக்கும். ஆனா இந்த உளவியல் சாவிய வச்சு பார்த்தா அது நாம செய்யற எந்த ஒரு செயலையும் குறிக்குது. நம்மளோட செயல்களை ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக அர்ப்பணிக்கிறது. பாத்தீங்களா, இப்போ வேதம் பழங்கால சடங்குகளை பத்தி மட்டும் பேசல, நம்மளோட அன்றாட வாழ்க்கைய பத்தியும் பேசுதுன்னு புரியுது.
இப்போ ஒரு வேத மந்திரத்தை பழைய முறையில மொழிபெயர்த்தா எப்படி இருக்கும்னு பாருங்க. இது கொஞ்சம் பழமையா இருக்கு இல்லையா? இதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நமக்கு தெளிவா புரியல.
ஆனா இப்போ அதே மந்திரத்தை அந்த உளவியல் சாவிய வச்சு படிச்சு பாருங்க. திடீர்னு இது வெளியில இருக்கிற நெருப்பு பத்தின பாட்டு இல்ல, இது நமக்குள்ள இருக்கிற ஒரு சக்திக்கு விடுக்கிற அழைப்பு, செயலுக்கான மன உறுதி, பல்வேறு உத்வேகங்கள்னு வருது. இந்த வரிகளுக்கு உயிர் வந்து ஒரு ஆழமான உளவியல் அனுபவத்தை விவரிக்குது. இதுதான் அந்த ஆஹா மொமெண்ட். இந்த முறை வெறும் வார்த்தைகளை மட்டும் மாத்தல, முழு கதைகளையுமே மாத்தி எழுதுது. வேதத்தோட மையத்துல இருக்கிற ஒரு போர் ஆரியர்களுக்கும் தஸ்யுகளுக்கும் நடந்த போர். இந்த உளவியல் சாவிய பயன்படுத்தினா இந்த போரோட அர்த்தமே தலைகீழா மாறிடுது.
இந்த ஒப்பீடு ரொம்ப முக்கியமானது. வரலாற்று ரீதியா பார்த்தா இது ரெண்டு இனக்குழுக்களுக்கு நடுவுல நடந்த ஒரு உண்மையான போர். ஆனா உளவியல் ரீதியா பார்த்தா இது நமக்கே நமக்குள் நடக்கிற ஒரு பெரிய போராட்டம். நமக்குள் இருக்கிற ஒளிக்கும் அறிவின் சக்திக்கும் அதே சமயம் இருள் மற்றும் அறியாமை சக்திக்கும் நடுவுல நடக்கிற ஒரு நித்திய போராட்டம். இது அவங்கள பத்தின கதை இல்ல, இது நம்மள பத்தின கதை.
சரி, வாங்க இந்த பணிகளோட கதைய கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். திருடப்பட்ட பசுக்களா? அது நிஜ மாடுகள் இல்ல, நம்மளோட ஆன்மீக அறிவோட ஒளிக்கதிர்கள். அந்த ஒளிய திருடுற பணிகள் யாரு? அது நம்மளோட புலன்களும் ஆசைகளும் தான். அந்த அறிவை மறைச்சு வைக்குது. அப்போ சரமா என்ற தெய்வீக நாய், அதுதான் நம்மளோட உள்ளுணர்வு. தொலைஞ்சு போன அந்த அறிவை தேடி கண்டுபிடிக்க அதுதான் நமக்கு உதவுது. பாத்தீங்களா, இது முழுக்க முழுக்க நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு காவிய போர்.
சரி, இதையெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்தா நமக்கு என்ன தெரியுது? வேதத்தோட உண்மையான இறுதி நோக்கம் என்னவா இருக்கும்? அது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா மாறுது. ஆன்மாவோட பயணத்துக்கான ஒரு நடைமுறை வழிகாட்டி.
வேதத்தோட மையமா இருக்கிற யக்ஞம், அதாவது யாகம், அதுக்கு ஒரு புத்தம் புதிய அர்த்தம் கிடைக்குது. இது இனிமே ஒரு நெருப்பு மூட்டி செய்யற சடங்கு இல்ல, இது ஒரு உள் செயல்முறை. நம்மளோட ஒவ்வொரு எண்ணத்தையும் ஒவ்வொரு உணர்வையும் ஒவ்வொரு செயலையும் ஒரு உயர்ந்த தெய்வீக சக்திக்கு அர்ப்பணிக்கிறது. இது நம்ம நாமே மாத்திக்கிறதுக்கான ஒரு செய்முறை.
இங்கதான் இது இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. இந்த வெளிச்சத்துல பார்த்தா வேதம் ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு தெளிவான படிப்படியான பாதையை நமக்கு காட்டுது. இது நமக்குள்ள இருக்கிற மன உறுதியான அக்னிய தூண்டுறதுல ஆரம்பிக்குது. அப்புறம் நம்ம உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் அர்ப்பணிச்சு படிப்படியா ஒவ்வொரு உணர்வு நிலையா மேல ஏறி கடைசி இலக்கான மரணமின்மை, அதாவது ஒரு தெய்வீக உணர்வு நிலையா அடையறதுல முடியுது. இது வேதத்தை ஒரு பிரார்த்தனை புத்தகத்திலிருந்து ஆன்மாவுக்கான ஒரு பயிற்சி கையேடா மாத்துது.
அப்போ முடிவுல நாம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த குறியீட்டை உடைச்சு பார்க்கும்போது வேதம் வெறும் பழங்குடி பாடல்களோட தொகுப்பு இல்ல, அது மனித உணர்வோட பரிணாம வளர்ச்சிக்கான ஒரு காலத்தால் அழியாத வழிகாட்டி.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. வேதத்துல இப்படி ஒரு சிக்கலான உளவியல் குறியீடு இருக்குன்னா, அப்போ இதே மாதிரி திறக்கப்படாம இன்னும் எத்தனையோ பழங்கால புராணங்களும் கதைகளும் உலகம் முழுக்க காத்துக்கிட்டு இருக்குமோ? நம்மள பத்தின என்ன ரகசியங்களை அதை மறைச்சு வச்சிருக்கலாம்? இது சாத்தியங்களோட ஒரு புத்தம் புதிய உலகத்தையே திறக்குது இல்லையா?